இன்னைக்கு ஆண்டோட கிருபையில இந்த பிரச்சனையை கடந்தோம், நாளைக்கு என்னவோ, இன்னைக்கு இந்த போராட்டம் முடிஞ்சிச்சு, நாளைக்கு என்ன போராட்டம், இப்படித்தான் அனுதினமும் நினைச்சு நினைச்சு ஒரு போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பனிரெண்டிலே, உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, ஒரு வெறும் போராட்ட களத்தில தான் நான் நின்று கொண்டிருக்கிறோம் என்கிறதை அனுதினமும் ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்பாடா, இன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இன்னைக்கு எந்த போராட்டமுமே இல்லை அப்படின்னு சொல்லாத நாளே கிடையாது. இன்னைக்கு ஆண்டோட கிருபையில இந்த பிரச்சனையை கடந்தோம், நாளைக்கு என்னவோ, இன்னைக்கு இந்த போராட்டம் முடிஞ்சிச்சு, நாளைக்கு என்ன போராட்டம், இப்படித்தான் அனுதினமும் நினைச்சு நினைச்சு ஒரு போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில நேரம் காமா இருந்துடுறோம், அமைதியா இருந்துடுறோம். சில நேரத்துல மாமிச பலத்துல போராடி தோற்று போயிடுறோம். கர்த்தர் சொல்றார், உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்ப. அந்த அளவுக்கு காணாமல் போய்விடுவார்கள். நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். நீங்க இருக்கிற இடத்துல வேறு ஒன்று இருப்பீர்கள், அவர்கள் சிதறுண்டு போவார்கள். காரணம், உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். ஆகவே கர்த்தரை கொண்ட வாழ்க்கை வாழ தீர்மானிப்போம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless.